இன்றைக்கி நம்ம வந்திருக்க பார்த்தீங்கன்னா சப்பாத்தி களி பழம் பறிக்க வந்திருக்கோம். அதாவது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா சப்பாத்தி களி பழம் பறித்து சாப்பிட வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சப்பாத்தி களி மரம் தான். அதாவது மரம்னா அந்த கள்ளி செடி இருக்கு இல்லையா, அதுதான். அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய சப்பாத்தி களி பழம் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி நம்ம வந்து எல்லாத்தையும் பறித்து நல்லா ருசிக்க ருசிக்க செம்ம டேஸ்டியாக சாப்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க மக்களே, நாங்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வந்து அதோட டேஸ்ட்டு அண்டு பழம் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு காட்டுறோம். ஓகேங்களா மக்களே? இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா சப்பாத்தி களி பழம். இங்கே பாருங்க, மரம் ஃபுல்லாகவே பழம் தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் பழம் தான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பழத்தை பார்த்துருக்கோம். அதனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன சொல்லனே தெரில. இது இங்கே மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி இதுலேயும் ஒரு மரம் இருக்குது. இங்கேயும் வந்து ஃபுல்லாக மரம் பழமாக தான் இருக்குது. ஓகேங்களா? வாங்க பறிக்கலாம். பறித்து இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஓகே, நம்ம இன்றைக்கி இதில் இருக்க எல்லா பழத்தையும் பறிச்சுட்டு போகலாம். ஓகே, பறிச்சுட்டு போயிட்டு இன்னைக்கு ருசிக்கு ருசிக்க சாப்பிடுவோம். இந்த பழத்தை நம்ம பறிக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் பறிக்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா முள் தான் இருக்கும். உங்களுக்கு அது கடைசியாக வீடியோ எடுத்து நான் கடைசியாக உங்களுக்கு காட்டுது அதில் இருக்க முள் எல்லாத்தையுமே. இந்த முள் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரான முள். என்னென்னா குத்திச்சின்னு வச்சுங்களேன், உள்ளே உடஞ்சிதுன்னு நம்மளை அப்படியே கையெல்லாம் அப்படியே அந்த சொறி எடுத்த மாதிரி அப்படியே சொரிஞ்சிக்கிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு அதோட வலி நம்மளை வந்து கஷ்டப்படுத்தும். அதனால தான் நான் வந்து கவர் பத்திரமா வரும்போது எடுத்துகிட்டு வந்துட்டேன், இல்லை மாட்டிப்போம். சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி களி பழத்தை வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் இதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான் வேலை. இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த சப்பாத்தி களியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முள்ளாக தான் இருக்கும். இதை பாருங்கள், அதாவது இந்த சின்ன சின்ன கேப் மாதிரி இருக்குல்ல, என்னென்னா இது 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 எல்லாமே பார்த்திங்கன்னா முள் தான். ஸோ நம்ம இந்த முள்ளை வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு தான் சாப்பிட முடியும். அது மட்டும் கிடையாது, இதை க்ளீன் பண்ணால் மட்டும் போதாது, இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னொரு முள் இருக்கும். அதாவது இந்த ஏரியா இருக்குல்ல, இந்த ஏரியாவுக்கு உள்ள உள் பக்கத்தில் வந்து ஒரு முள் இருக்கும். அதை ஸ்டார் முள்ளுன்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப டேஞ்சரு இதை விட. ஏன்னா இது வந்து கையில் குத்துச்சுன்னா கையில் அப்படியே சொறி எடுத்துக்கிட்டே இருக்கும்னு சொன்னால், அது மாதிரி ஸ்டார் முள் நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா எங்கேயாவது ஒட்டிக்கும், வெளியே வரவே வராது, ரொம்ப கஷ்டம். அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அது வந்து சீரியஸ் ஆகும். ஓகேவா? அப்பேற்பட்ட டேஞ்சரும் இருக்குது இந்த சப்பாத்தி களியில். நம்ம இதை வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். ஓகேவா? க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒவ்வொரு பழமாக வந்து எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஓகே, நம்ம வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இது செங்கல் வச்சுருக்கேன், ஓகேங்களா? எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பழத்தை க்ளீன் பண்ணுறத பற்றி உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? ஸோ எப்படி க்ளீன் பண்ணணும்னா, இந்த பழத்தில் நமக்கு வந்து அந்த முள் இருக்குல்ல, அந்த முள்ளை எடுத்து நம்ம வந்து இதில் எப்படி தேய்க்கணும். தேய்க்கும் போது அவ்வளோ முள்ளுமே பார்த்தீங்கன்னா இதில் உட்காந்துரும். நமக்கு பழம் கொஞ்சம் க்ளீனாக கிடைக்கும். அப்புறம் அப்படியே சுத்தம் பண்ணிடலாம். இப்படி தான் நம்ம சுத்தம் பண்ணணும். பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ரெட் கலரில் செம்மையாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே மொத்தமாக வச்சு கடைசியாக சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், அந்த முள்ளை காமிக்கிறேன். நம்ம இப்போ தேய்ச்சி எடுத்தோம்ல அந்த முள் பார்த்தீங்களா, எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த முள் தான் நமக்கு அந்த டேஞ்சரஸே. ஸோ சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடணும். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பழத்துக்குள்ளே வந்து ஒரு ஸ்டார் முள்ளுன்னு ஒன்று சொன்னேன் இல்லையா? அந்த ஸ்டார் முள்ளை இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அந்த ஸ்டார் முள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஓகேவா? இது எந்த அளவுக்கு டேஞ்சர்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பார்த்துக்கோங்க, இதுதான் அந்த ஸ்டார் முள். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், அப்படியே ஸ்டார் மாதிரி இருக்குது பாருங்கள். இது எந்த அளவுக்கு டேஞ்சர்னால், இது நம்ம தெரியாமல் முழுங்கிட்டோம் அப்படின்னா தொண்டைக்குள்ளே போய் மாட்டிக்கிடும். மாட்டிக்கிச்சுன்னா ரொம்ப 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 டேஞ்சர். என்ன பண்ணோம்னா, எங்கேயா மாட்டிக்கிட்டு அப்படின்னா நமக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கிற அளவுக்கு இது வந்து சிவியராக இருக்கும். ஸோ சப்போஸ் இந்த பழம் யாருக்காவது கிடச்சி சாப்பிட்டீங்கன்னா இந்த முள்ளை மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனித்து கண்டிப்பாக சாப்பிடுங்க, ஓகேவா? ஏன்னா இந்த பொடி முள்ளை காட்டிலும் இந்த முள் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். சரி மக்களே, பாருங்கள், நம்ம சப்பாத்தி கள்ளி பழத்தை பறிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வெட்டி எடுத்தாச்சு. அருமையான சப்பாத்தி களி பழம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம், ஓகேவா? ஆக்சுவலாக வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சாப்பிட்றேன். முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதோட முக்கியமான மருத்துவ குணம் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பசங்களுக்கு என்ன மருத்துவ குணம் எனக்கு தெரியாதுப்பா, ஆனால் பொண்ணுங்களுக்கு இது ரொம்ப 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 நல்ல விஷயம். எதுக்காகன்னு சொல்கிறேன்னா, அதாவது குழந்தை பிறக்காமல் இருக்கும் அப்படி இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டு. எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கி, குழந்தை பிறக்காமல் இருக்குல்ல அவங்களுக்கு என்னன்னாக்கி, இது வந்து நல்லா அந்த கர்ப்பப்பையை வந்து ரொம்ப வலுவாக்குமா, ஓகேவா? இதனால வந்து அவங்க குழந்தை பிறக்காமல் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இதுதான் ரீசனாகவே இருக்கும். கர்ப்பப்பை வீக்னஸ்னால தான் குழந்தை பிறக்காமல் இருக்குது. ஸோ இது நல்லா சாப்பிடும்போது கர்ப்பப்பை நல்லா வலுவாகும். இதனால் வந்து குழந்தை அவங்களுக்கு வந்து குழந்தை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இதோட முக்கியமான மருத்துவ குணம். அது மட்டும் புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை நல்லா வலுவாகணும், குழந்தைய வந்து நல்லா தாங்க அந்த கர்ப்பப்பையில் வந்து சக்தி இருக்கணும் அப்படிங்கிறக்காக இது வந்து எங்கள் ஊரில் வந்து பறித்து கொடுப்பாங்க. இது நான் எல்லா இடத்துலையும் கிடைக்குமா எனக்கு தெரியல. மீன்ஸ் நம்ம வில்லேஜ் சைடில் உள்ளவங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் 90s பசங்களுக்கும் 90s சைடில் உள்ளவங்களுக்கும் எல்லாத்துக்குமே இதை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ உள்ளவங்க வந்து இதை பற்றி தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இதை கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் வந்து யாராவது கல்யாணம் ஆனவங்க, புதுசாக கல்யாணம் ஆனவங்க, இல்லை குழந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பழம் கிடச்சுன்னா ஷுவராக பறித்து கொடுங்க. நான் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பழத்தை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த முள் எல்லாத்தையும் பார்த்து எடுத்து அவங்களுக்கு கொடுங்க. ரொம்ப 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 நல்லது. ஓகேவா? நம்ம சாப்பிடலாம் வாங்க. சரி ஓகேப்பா, நான் இப்போ ரொம்ப பேசி பேசி எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ பழத்தை வேறு கையில் வரைச்சிக்கிட்டு சாப்பிடாம இருந்தா சரி வருமா? நம்மளும் சாப்பிடுவோம். ஆஹா, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தியா என் கேப்பில் எங்கள் அம்மா கடை வெட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? இதே போல் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவோடையும் என்டர்டெயின்மெண்ட்டோட வீடியோவோடையும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.